யவனராணி அத்தியாயம் 12. மணிவண்ணன் கோட்டம், அடிகளார் திருக்கூட்டம். போன அத்தியாயத்தில் யவனராணியை டைபீரியஸிடம் ஒப்படைத்த பின்னரும் ஆபத்து இருப்பதாக பெருமானந்த அடிகள் ஏன் எண்ணுகிறார்? அடிகளாரும் இளஞ்செழியனும் உரையாடிக் கொண்டிருந்த போது வீலெனக் கேட்ட அந்த சத்தம் என்னவாக இருக்கும்? வாருங்கள், அடுத்த அத்தியாயத்துக்குள் சென்று அதை பற்றி பார்க்கலாம். பழகு தமிழில் கருக்கல் என்ற அழகான சொல்லொன்று உண்டு. விடிவதற்கு முன்பாக இயற்கை தன் கண்களை ஒரு முறை இறுக மூடி விடுவதால் உலகத்தைச் சூழும் இருட்டின் கருமைக்கு அந்த பெயரை தமிழர்கள் சூடியிருக்கிறார்கள். இருளுக்கு பின்தான் ஒளி ஏற்படுகிறது என்ற தத்துவத்தை சுட்டிக்காட்ட பொழுது திடீரென புலருவதற்கு 2 நாழிகைகள் முன்பாக வானம் நன்றாக கருத்து கும்மிருட்டு தட்டும் நேரம் வெள்ளி முளைத்து சில நாழிகைகளுக்கெல்லாம் நேரிடுவதால் வெள்ளி முளைக்கும் நேரத்திற்கும் பொழுது புலருவதற்கும் இடையே உள்ள காலத்தை தமிழர்கள் இன்றும் கருக்கல்.